அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடத்தின் தமிழ் மாதங்களில் இரண்டாவது மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதமானது மே 14ஆம் தேதி பிறந்திருக்கு. இந்த வைகாசி மாதத்தினுடைய கடைசி 25 நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ரிஷப ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சூரிய பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக்குமா அல்லது பாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதத்தின் கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் வருகின்ற நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வீங்க. புதிய கான்ட்ராக்டுகள் பெறுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வெளிநாட்டில் இருந்து கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வியாபாரத்தை விருத்தி செய்வதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. தொழில் போட்டிகளை துடை தெரிவிங்க. வழக்கறிஞர்களும் மருத்துவர்களும் புதிய சாதனை படைப்பாங்க. நண்பனோடு சேர்ந்து கூட்டாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் அமோகமாகவே இருக்கிறது. அதே சமயம் உங்கள் மனதுக்கு பிடித்த பெண்ணிடம் காதலை வெளிப்படுத்துவீங்க. சகோதரியின் திருமண ஏற்பாட்டை பிரம்மாண்டமாக நடத்த முற்படுவீங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இறங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கு. குவாரி தொழிலில் கவனத்தையும் இந்த காலகட்டத்தில் செலுத்துவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் சிலர் தடுமாறலாம். நீதிமன்றத்தில் நடந்த சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் சாதகமான தீர்ப்பை பெறுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குங்க. அதே சமயம் எடுத்த காரியத்தில் இணையற்ற வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. தொழிலில் முன்னேற்றம் அடைந்து சமுதாயத்தில் புதிய மரியாதையை அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அரசாங்க வேலையில் சம்பள உயர்வு, இடம் மாறுதலும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பழைய வீட்டை மராமத்து வேலை செய்து புதுப்பிக்க நேரமும் இருக்கும். இரவு நேரத்தில் தொந்தரவு செய்த இருமல் பிரச்சனைக்கு மருத்துவ ரீதியாக தீர்வு காண்பீங்க. குடும்பத்தினருடன் முக்கிய கோவில் தரிசனம் செய்வதற்கான வாய்ப்பும் அமையப்பெறும். கூட பிறந்த சகோதரர்களுக்கு முக்கிய தேவைக்காக பண உதவியும் செய்வீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்வீங்க. ஆடம்பரமான விருந்துகளில் கலந்து கொண்டு அந்தஸ்தை காட்டுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் வீண் சண்டை போட்டு சங்கடத்தில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. எதுக்கெடுத்தாலும் கோபப்படுவதை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிறுத்தி கொள்ளுங்க. மற்றவங்களை குறை சொல்லி உறவுகளை கெடுத்து கொள்ள வேண்டாம். தொழிலில் அதிக முன்னேற்றத்தை காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்திற்காக இரவு பகல் பாராம நீங்க வேலையும் செய்வீங்க. அரசாங்க ஊழியர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்து மகனின் ஆசையை நிறைவேற்றிக் கொள்வீங்க.
வியாபாரத்தை லாபத்தோடு நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. முக்கிய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுவது அவசியமாகிறது. விபத்துக்கள்ல சிக்கி அவதிப்படாதீங்க. இளைய சகோதரர் உங்களுக்கு பக்கபலமாகவே இருப்பாங்க. கோயில் கும்பாபிஷேக திருப்பணிகளுக்கு பண உதவியும் செய்வீங்க. அதே சமயம் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு காரியத்திலையும் இறங்க வேண்டாம். சிக்கனமாக செலவு பண்ண பாருங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து குடும்பத்தினரை மகிழ்ச்சிப்படுத்துவீங்க. வீடு கட்டுவதற்கு நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி மாதம் முற்பகுதியில் மந்தமாக நடந்த வியாபாரம் பிற்பகுதியில் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். வேலையிடத்துல கவனம் அதிகமாக இருக்கணுங்க. ஆடல் பாடல் போன்ற நிகழ்ச்சிகளில் மனம் நாட்டம் கொள்ளும். திடீரென்று வெளியூர் பயணம் போக வேண்டிய கட்டாயமும் ஏற்படலாம். நெருக்கமாக இருந்த ஒருத்தர் உங்களுக்கு எதிராக திரும்புவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. வியாபாரத்திற்கு இடையூறு செய்வாங்க. அதே மாதிரி குடும்பத்தினரிடம் அளவாக பேசுவது அவசியமாகிறது. பெற்றோர் கேட்டதுக்கெடுத்தெல்லாம் காதலை கைவிடுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வரவுக்கு மேலே செலவு வந்து வாட்டி எடுக்கும். பெற்றோரிடம் சம்மதம் வாங்கி காதல் செய்த பெண்ணையே திருமணம் செய்து கொள்வீங்க. தொழிலுக்கு இடையூறாக இருந்த எதிர்ப்புகளை முறியடிச்சு சாதனை படைப்பீங்க. சாமர்த்தியமாக பேசி வியாபாரத்தில் இருந்த சங்கடங்களை நீக்குவீங்க. தொழிலில் அதிக முதலீடு செய்யாமல் இருப்பதே நல்லது. எந்த காரியத்திலையுமே நிதானமாக செயல்படுவது அவசியமாகிறது. சகோதரிக்கு திருமணம் பேசி முடித்து விடுவீங்க. கோபமாக பிறந்த வீட்டுக்கும் போன மனைவியை கூட்டிக் கொண்டு வருவீங்க. தொழில் காரணமாக சில நாள் குடும்பத்தை விட்டு வெளியூர் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆலோசனை சொல்ற அப்படின்ற வகையில் உறவினர்கள் குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்படுத்துவாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே சமயம் எதிர்பார்த்த வங்கி கடனை எந்தவித இடையூறும் இல்லாமல் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கிறது. குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடும் செய்வீங்க. சிக்கலாக இருந்த நிலப்பிரச்சனையை பேசி முடிச்சுடுவீங்க. வெற்றிகரமாக தொழிலை நடத்தி வருமானத்தையும் பெருக்குவதற்கான வாய்ப்பும் இருக்கு. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகளான ஏற்பாட்டை செய்வீங்க. கணவனும் மனைவியும் புரிஞ்சுக்காம சண்டை போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. ரியல் எஸ்டேட் தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவால மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிக்கு மருத்துவரை பார்த்து பரிசோதனை செய்து கொள்வீங்க. அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனையை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழிலுக்காக நெருங்கிய நண்பரிடம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். வீடு கட்டுவதற்கு அஸ்திவாரம் போடுவீங்க. தேவையில்லாம சண்டை போட்டு காதலியின் கோபத்துக்கு ஆளாக வேண்டாம். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. வெற்றிகரமாகவும் நடத்தி முன்னேற்றம் காண்பீங்க.
தொழிலில் முதன்மையான இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைத்து மகிழ்ச்சியில திளைப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தாய்மாமன் பிரச்சனையால் நடைபெறவிருந்த திருமணத்தில் சிக்கல் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஆசைப்பட்ட புதிய வாகனத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக பெரியவர்களின் ஆசையால் உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒதுங்கி போன உறவினர்களை ஒன்று சேர்ப்பீங்க. அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எதிர்ப்புகளை வெற்றிகரமாக முறியடித்து விடுவீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் போட்டியாளர்களை சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீங்க. உத்தியோகத்தில் உயர்ந்த பதவியை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு செலவும் செய்வீங்க. பிள்ளைகள் படிப்புக்காக வெளிநாடு அனுப்பி வைப்பீங்க. இரவு பகலாக வேலை பார்த்து வீட்டு வேலைகளை பூர்த்தி செய்வீங்க. பக்கத்து வீட்டுக்காரருடன் இருந்த பிரச்சனையை பக்குவமாக பேசி தீர்த்து கொள்வீங்க. தடைபட்ட திருமணத்தை நடத்தி முடிச்சிடுவீங்க. முழு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வீங்க. இல்லாதவர்களுக்கு உதவி செய்து மரியாதையை உயர்த்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனையை கமுக்கமாக சரி செய்து விடுவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த வைகாசி மாதமானது நினைத்த காரியம் நடக்கவில்லையே அப்படின்னு சில நேரங்களில் மன வருத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. முக்கியமான கடனை அடைக்க முடியாமல் தடுமாற்றம் அடையலாம். இரும்பு, மணல், ஜல்லி வியாபாரத்தில் நல்ல லாபம் பார்ப்பீங்க. இழுபறியாக இருந்து வந்த தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை மாத கடைசியில முடிவுக்கு கொண்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி பெற்றோரை எதிர்த்து காதலியின் கரம் பிடிப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கு. காய்ச்சலால பாதிக்கப்பட்ட குழந்தைய மருத்துவமனையில் சேர்ப்பீங்க. மனைவியின் கோபத்தை தவிர்க்க முடியாமல் மாமனாரோடு சண்டை போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வரதட்சணை பிரச்சனையால சகோதரியின் திருமணத்துல தடங்கள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. திடீரென்று பண செலவு உண்டாகி சிரமப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் முக்கியமான கடனை அடைக்க முடியாமல் தடுமாற்றம் அடையலாம். வியாபாரத்தில் ஏற்பட்ட மந்த நிலையால் மனம் சங்கடம் அடையும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலம் அப்படின்னு நான் சொல்லணும். புரிந்து கொள்ளாமல் பேசக்கூடிய காதலியை சமாதானப்படுத்த முடியாமல் திணறம் அடைவீங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள்ல அதிக நன்மையை நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். கலைத்துறையினருக்கு பிரகாசமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வீட்டில் இருக்கக்கூடிய நகை பணத்தை பத்திரமாக பூட்டி வைப்பது அவசியமாகிறது. அரசாங்க தீர்வுல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கலை தீர்த்து சகஜ நிலைக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. மேலும் இந்த மாதத்தினுடைய பகுதியில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி எழும் அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அதுதான் குடும்பத்திற்கும் நல்லது. இது பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரிவினையை தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மூன்றாவது நபருடைய தலையீடு குடும்பத்திற்குள்ள அனுமதிக்க வேண்டாம். சக பணியாளர்கள் மத்தியிலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகளிடத்திலையும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுதல் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள பாருங்க.
அதே சமயம் இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாங்க, தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறும். திருநள்ளாறு தர்ப்பணானீஸ்வரரை வழிபட்டு வருவதன் மூலமாக அவமிருந்த யோகம் விளக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி யோக நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலமாக ஆயுள் விருத்தி அடையும், தொழில் விருத்தி அடையும். அதே மாதிரி அழகர் கோவில் கள்ளழகர் பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக தொழில் விருத்தி அடையும், சுபிக்ஷம் உண்டாக பெறும்.